ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவ.கு. சத்தியசீலன் சார் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வாஸ்து ரீதியாக நிறைய தகவல் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பரிகார ரீதியாக முக்கியமான நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு தராங்க. இன்னைக்கு ஒரு நல்ல கேள்வியோட தான் நான் வந்திருக்கேன். சாரை மீட் பண்ணலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம், சொல்லுங்கம்மா.
சார், இன்றைய கேள்வி, இப்போ பொதுவாக பெண்கள் மணி அடித்து வீட்டில் பூஜை செய்யலாமா? ஒரு சில பேர் பெண்கள் மணி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூஜை மணி அடிப்பதன் தாத்பரியம் என்ன சார்? அந்த பூஜை மணியில் என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்குது? அதை அடித்து நம்ம பூஜை செய்கிறதால என்ன பலன்?
ஓகேம்மா. பொதுவாக அந்த பூஜை மணி அப்படின்ற ஒரு விஷயம் மிக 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 பூஜையில் மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா பூஜையினுடைய முடிவில் நாம் அனைவருமே என்ன பண்ணுவோம்னா மணி அடித்து பூஜை செய்கிறதைத்தான் நாம் இறுதி கட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதை தாண்டி இந்த பூஜை மணியினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, தேவர்களை பூமிக்கு வர வைப்பதவும் அசுரர்களை விரட்டுவதற்கும் இந்த பூஜை மணி என்பது பயன்படுகிறது. அதை முதல்ல நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூஜை மணி இன்னும் ஒரு மிக முக்கியமான தத்துவம் என்ன அப்படின்னா, பஞ்சபூதத்துல ஆகாய தத்துவத்தை குறிப்பது தான் இந்த பூஜை மணி. ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான். நம்ம எப்போதுமே சொல்லுவோம், ஒரு வீட்டுல பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை இருந்தா அதிர்ஷ்டம், செல்வம், நிதானமான வளர்ச்சி எல்லாமே இருக்கும் என்பது ஐதீகம். அந்த குருவினுடைய முழு கடாட்சத்தையும் ராகு கேதுகளுக்கு பரிகாரம் அளிக்கக்கூடிய நிலையையும் தருவதுதான் இந்த பூஜை மணி. இப்போ ஒருத்தருக்கு குரு அருள் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட ஒரு உயிர், அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி, அடுத்த கட்ட தலைமுறை என்பதே உருவாகும். அப்போ இதனால தான் குருவை நாம என்ன சொல்றோம்னா புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா படைத்தல், நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்தை படைக்கக்கூடிய திறன் யாருக்கு இருக்கிறது அப்படின்னா நம்மளுடைய குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட முழுக்க முழுக்க குரு அம்சமான பூஜை மணியை நிறைய பேர் என்ன பண்றோம்னா தவறான நிலையில் பயன்படுத்துகிறோம். ஒரு சில நபர்கள் பூஜை மணி அடிப்பது என்பதே கிடையாது. இப்போ எப்பொழுதுமே ஒரு பூஜையினுடைய தீபாராதனை என்பது வீட்டில் இருக்கின்ற பொழுது வீட்டு தலைவன் மணி அடித்து பூஜை செய்தால் அந்த வீட்டில் செல்வமும் செல்வத்திற்கான விருத்தியும் நிறைவாக இருக்கும். பொதுவாக பெண்கள் பூஜை மணி அடித்து செய்வதை காட்டிலும் ஆண்கள் செய்வது சிறப்பு. ஏன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா மூத்த ஆண் தான் சூரியனுடைய காரகத்துவமாக இருப்பவர், அவருடைய கட்டுப்பாட்டில் தான் குடும்பமே இருக்கும். ஆகையினால அவருடைய சங்கல்பத்திற்கு நல்ல பலன் உண்டு. ஒருவேளை கால சூழல்களால அல்லது ஏதோ ஒரு மனநிலையில வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பெண்கள் மட்டும்தான் இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் மணி அடிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் அந்த பூஜை மணியை நீங்கள் எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத நான் முக்கியமாக சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக எக்காரணத்தை முன்னிட்டும் பூஜை மணியை வெறும் தரையில் வைக்க கூடாது. அவ்வாறு வைத்தால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். இந்த பூஜை மணியினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, அவரவருடைய சம்பிரதாய முறைப்படி இறைவனுடைய சின்னம். அதாவது இந்த இடத்துல வந்து இறைவன் மிக பெரியவன் என்றால் இறைவனுடைய வாகனத்தை தான் நாம நம்மளுடைய ஆன்மா அப்படின்னு சொல்றோம். இப்போ நாங்க வந்து பாத்தீங்கன்னா சைவ நெறியை பின்பற்றுவதாலும் கௌமாரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் இருப்பதினாலும் இந்த இடத்துல எங்களுடைய குல சம்பிரதாயப்படி எங்களுக்கான தெய்வத்தினுடைய வாகனமாக நந்தி பகவான் வருகிறார். அப்போ எங்களுடைய பூஜை மணியில் நாம என்ன பண்றோம்னா நந்தி பகவானை இந்த இடத்துல நாம வைத்திருக்கிறோம். இதை வந்து ரிஷபதேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வைணவ முறையை பின்பற்றுபவர்கள் சங்கு சக்கர நாமம் அதன் அடிப்படையிலும் என்ன பண்ணும்னா இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கும். எந்த மதத்தை நீங்கள் பின்பற்றுகிறீர்களோ, அதாவது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தை நீங்கள் முதன்மையான தெய்வமாக பின்பற்றுகிறீர்களோ அதற்குரிய குறியீடு என்பது இந்த இடத்தில் என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா பொறிக்கப்பட்டிருக்கிறோம். என்னை பொறுத்தளவில் எங்களுக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா, நீங்க வந்து பெருமாளையும் தாயாரையும் அதிகம் விரும்புனீங்கன்னா இந்த இடத்துல சங்கு சக்கரம். சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபட ஆரம்பிக்கிறீங்கன்னா இதுல நந்தி பகவான் இது இருந்தாலே போதுமானது. இது நம்மளுடைய ஆன்மாவை குறிப்பது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த அகன்ற வாய் என்பது ராகுவை குறிக்கும், இந்த நாக்கு என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவை குறிக்கும். இந்த அகன்ற வாய் என்பது அம்மையினுடைய தத்துவம், இந்த நாக்கு என்பது அப்பனுடைய தத்துவம். அம்மை அப்பன் இணைவதன் மூலம் பிராணசக்தி உருவாகும், அதுதான் உயிரோட்டம். அந்த உயிரோட்டத்தில் நாம் என்ன கேட்கின்றோமோ அது நமக்கு கிடைக்கும் என்பதினால் மட்டும்தான் பூஜையின் பொழுது மிகப்பெரிய நிலையில் மணி அடிக்கப்படுகிறது. இது வந்து ஆகாயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நாம நினைச்ச இடத்துல கொண்டு வந்து உருவமாக நிறுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கருவி. ஆகையினால தான் ஆகாய தத்துவமாக விளங்கக்கூடிய சிதம்பரத்துல பார்த்தீங்கன்னா மணி அப்படின்றது எல்லா ஆலயத்தை விட பெரிய மணியாக சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஆலய மணி தான் மிகப்பெரிய மணியாக இருக்கும். ஒரு ஊர்ல மத்தியம பகுதியில் ஒரு கோவில்ல பூஜை காலகட்டத்தில் ஒலிக்கப்படக்கூடிய இந்த மணியானது அந்த ஊருக்கே மங்களத்தன்மையையும் தீய சக்தியை அந்த எல்லைக்குள் அண்ட விடாமல் தடுக்கும் என்பது ஐதீகம். ஆனா இப்போ அனைத்தும் அந்த மாதிரி பூஜை மணியுடைய தன்மையெல்லாம் எங்குமே கிடையாது. இது ஆக்சுவலி எல்லா மதத்திலையுமே பின்பற்றக்கூடியது. கிறிஸ்தவ மதத்திலும் இது வந்து பின்பற்றி இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஆகையினால ஒரு வீட்டில் பூஜை மணி என்பது அம்மையப்பன் இணைவாக உயிரோட்டம் பெறுவதற்காக அமைக்கக்கூடியது. இதுல நிறைய பேர் என்ன தப்பு பண்றீங்கன்னா, இந்த மணி அடிக்கின்ற பொழுது என்ன பண்ணக்கூடாதுன்னா இப்படி கிடு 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 கிடுன்னு அடிக்கப்படாது. அதை என்ன பண்ணணும்னா ரொம்ப நிதானமா அடிக்கணும். எப்படின்னா இரண்டு ஓசை வருவது போல. இந்த அடிப்படையில் ஒரு மணித்தன்மையை அடிக்கும் பொழுது அம்மை ஒன்று அப்பன் ஒன்று இந்த அமைப்புல இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த பிராணசக்தியினுடைய தன்மை உருவாகும். அதுதான் நிதானமான தீபாராதனை தன்மையும் கொடுக்கும். கிடுக்கிடுன்னு மணி அடித்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூஜையினுடைய பலன் சண்டையிலேயோ சர்ச்சையிலேயோ அல்லது கணவன் மனைவி பூஜைக்கு பின் சண்டையிடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மணி அடித்தலுடைய ஓசையை பொறுத்தே கணவன் மனைவி எப்படி இருக்காங்கன்றதை நம்மளால என்ன பண்ணிட முடியும், முடிவு செய்து விட முடியும். ஏன்னா நிறைய வாஸ்து போகக்கூடிய இடத்துல முதல்ல அந்த கணவன் மனைவியை நீங்க முதல்ல பூஜை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ அந்த வீட்டில் எப்படி மணியோசை அடிக்கிறாங்கன்றதை பொறுத்து அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையை நான் கண்டறிந்து அதற்கு பின்பு அவங்கள முதல்ல ஒற்றுமைப்படுத்துற வழியை தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதனால இந்த பூஜை மணி என்பது ஆகாய தத்துவத்தை நம் வீட்டுக்குள் நிறுத்துகின்ற பொழுது பிரபஞ்சமே வீட்டுக்குள்ள இறங்கி இருக்கிறதுக்கு சமம். அப்பொழுது அந்த உயிரோட்டத்தில் நாம் என்ன கேட்கின்றோமோ நமக்கு கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த மணி என்பது இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மேல் பகுதியில ருத்ரனும் நடுப்பகுதியில விஷ்ணுவும் அடிப்பகுதியில பிரம்மாவும் இருப்பதினாலே இதற்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கட்டாயமாக கொடுக்க வேண்டும். அதே போன்று இந்த பூஜை மணியை ஆண்கள் அடிக்கின்ற பொழுது மிகப்பெரிய சக்தி. ஏன்னா ஒரு பெண் வந்து உருவாக்கி தருபவள், ஆண் என்பவர் உருவாக்குபவர். அதனால உயிரை உருவாக்குபவர் மணி அடித்தால் நன்மை என்பதனால தான் பெண்கள் அடிக்க வேண்டாம்னு சொல்லப்பட்டது. ஆகையினால பெண்கள் அதற்காக அடிக்கவே வேண்டாம்னு சொல்லல. ஆண்கள் வீட்டில் இல்லை என்ற பட்சத்தில் தாராளமாக அவர்கள் அடித்து என்ன பண்ணலாம்னா பூஜை செய்யலாம். எக்காரணத்தை முன்னிட்டும் பூஜை மணியை தட்டுல தான் வைக்கணும், வெறும் தரையில் வைக்கக்கூடாது. இந்த நாக்கு பூமியில் பட்டால் அது மிகப்பெரிய சாபம். அதே சமயத்தில் அது வீட்டில் ஒற்றுமையை கொடுக்காது. ஆகையினால் பூஜை மணியை என்ன பண்ணக்கூடாதுன்னா ரொம்ப கண்ணா பின்னான்னு போடப்படாது. இதற்கென்றே பிரதான பூஜைகள் எல்லாம் உண்டு. ஒரு ஆலய கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், ஒரு கணபதி ஹோமம் செய்யக்கூடிய நிலையில் கண்டா பூஜை என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த மணியை வைத்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல செய்வாங்க. ஆகையினாலே இந்த பூஜை மணி என்பது மிக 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 முக்கியமான ஒன்று. குரு தோஷத்திற்கு நீக்கக்கூடிய அமைப்பு, கால சர்ப்ப தோஷத்திற்கு சிறந்த ஒரு பரிகாரம். உங்க வீட்டுல கால சர்ப்ப தோஷம் இருக்கவே கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீட்டுல பூஜை மணி அடிக்கணும். அதே போல பூஜை மணியை நிறைய பேர் வந்து தானமாக கொடுத்து ஆண் வாரிசை பெற்ற கதை உண்டு. ஏன்னா யாரு வீட்டுல வந்து ஆண் வாரிசு வேணுமோ அவர்களெல்லாம் பூஜை மணியை நான் தானமா கொடுக்கிறேன், எனக்கு ஆண் வாரிசு கொடுன்னு இறைவன் கிட்ட நம்ம மன்றாடி இருக்கிறோம். ராகு கேது உச்சமாகி இருக்கும் பொழுது நம்மளுடைய தலைமுறை விருத்தி அடையாது.
ஆகையினால் அதை நீக்கக்கூடிய இந்த பூஜை மணியை ஆலயத்திற்கு தானமாக வழங்கினால் அது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் மதுரை பக்கம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். கருப்பண்ணசாமி ஐயனார், சொரிமுத்து ஐயனார், இந்த ஆலயங்களில் கிராமப்புற வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை மணியை வந்து கொத்து கொத்தாக கட்டியிருக்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய மார்க்கமாக இருக்கக்கூடிய இறைவனில் மிகப்பெரிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய சாஸ்தா. நமக்கு தெரியும், இந்த பூஜை மணி சபரிமலை 3வது வருடம் யார் போயிட்டு வராங்களோ அவங்க கிட்டே இருந்து வாங்கி அதை பூஜை செய்தால், பூஜை செய்த பின் நம்ம வீட்டில் மணிகண்டன் என்பவர் பிறப்பார் என்பது நம்பிக்கை. ஆகையினால குருதோஷம் அனைந்தும் நீங்கி குருவருளை பெறவும், ராகுகேது நம்ம வாழ்க்கையில நெருடல் தராமல் இருக்கவும், கணவன் மனைவி அந்யூன்யத்தை அதிகப்படுத்தவும் அனுதினமும் காலை மாலை தவறாது இறைவனுக்கு தாம்பூல நெய்வேத்தியம் வைத்து தீபம் ஏற்றி சாம்பிராணி புகையோடு நம்ம வந்து தீபாராதனையில் மணியடித்து பூஜை செய்யும் பொழுது நீங்கள் கேட்டதை இறைவன் தருவார். கிரகங்களிலிருந்து உங்களை மீட்டு தருவார். மிகப்பெரிய அளவில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் கிடைக்கும். யார் வீட்டில் இந்த மணி வந்து ரொம்ப புதுமையாக மங்களகரமாக இதற்கென்று ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய இடத்தில் இந்த பூஜை மணியை ஒரு பெண் வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் கணவன் மனைவி வசியம் மிக அற்புதமாக இருக்கும். தாம்பத்தியம் சிறக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு வீட்டில் வந்து பூஜை அடித்து மணி அடிக்கலனாலே அந்த வீட்டில் வந்து தாம்பத்திய வாழ்வு சிறக்காது என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் இதெல்லாம் நம் நடைமுறையில் படுத்தினால் மிகப்பெரிய அளவில் இருக்கும், மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை.
நல்ல தகவல் சார். பூஜை மணிக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னது வெகு சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி பெண்கள் எப்போ அடிக்கலாம், பூஜை மணி அடித்து பூஜை செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல அருமையான தகவல், நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா.